ஓம் நம சிவாய, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகுருநாதன். என் ஊர் நல்லம்பாக்கம் சிவன் கோவில். இப்போ கொஞ்ச நாளாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஹாஸ்பிட்டல் தேட்டரில் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அது எனக்கு வந்து காதில் வந்து சீவு வந்து இந்த எலும்புக்கிட்ட போயிட்டு எலும்பு அரிச்சிட்டு ரிசர்ச் அந்த இதுவெல்லாம் மாறி இந்த இடத்துல ரொம்ப ஒரு அன்கண்டிஷனாக ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம். இந்த ஆன்மீகத்துக்கு வராத முன்னாடியே நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணோம். ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அது வந்து சரியாக நம்ம வேலை வேலை பூஜை வேலை அப்படின்ட்டு போக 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 ஓடிக்கினே இருக்கிறதுனால என்னுடைய உடலை நான் கவனிக்க முடியாமல் வலிக்கும், எப்போனா ஒரு வலிக்கும். சரி வலிக்கு தானே, சின்ன வலி தானே, பார்த்துக்கலாம், சரி இந்த பூஜையை முடிச்சுட்டு நம்ம போகலாம் அப்படின்ட்டு நாட்களை கடந்து போனேன். நாட்களை கடக்க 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 இது ரொம்ப பயங்கரமாக அந்த சீவு சளி இந்த ரத்தம் தேவையில்லாத இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல போய் இந்த இடத்துல தங்கிடுச்சு. தங்கி முடிஞ்ச வரையும் டக்குன்னு இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வேறு கோவில் வேறு திருப்பணி இருக்குதா, அந்த கோவில் திருப்பணிலாம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணிக்கினே வரும்போது அது கடைசி நேரத்தில் எனக்கு ரொம்ப ஒரு வலியை எடுத்துகிட்டு ஒன்றும் பண்ண முடியாமல் அப்படியே இருந்து அதுக்கப்புறம் தான் அந்த செங்கல்பட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். பார்த்தோன்னே உடனே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் குயிக்கா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொன்ன மாதிரி அவங்களும் குயிக்காக நான் சொன்ன இத்தனைக்கும் நாங்கள் எடுத்து சொல்கிறோம், இது மாதிரிலாம் இங்கே வலி தாங்க முடியல, என்னால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லி முடிக்கிறோம். அவங்க என்ன பண்ணாங்க, கூடிய விரைவில் நம்ம பண்ணிட்டு வந்துட்டு அவங்க பண்ணிட்டாங்க. அதனால் அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்னுட்டு பசங்க தான் போட்டாங்க போகுது. அதுமாதிரி அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் எப்படியோ கொஞ்சம் தான் ஒரு 1000 பேராச்சும் எனக்கு கால் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் யார் காலையும் அட்டன் பண்ண முடியல இல்லை பேச முடியல, என்னால் பேச வேணான்ட்டாங்க. மெயின் விஷயம் அதுதான், பேச முடியல. நீங்கள் கால் அட்டன் பண்ணாமல் இருந்ததுக்கு எங்களை நீங்கள் மன்னிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய உறவுகள், என்னுடைய சொந்தம், என்னுடைய அனைவரும் நீங்கள் அன்பு செலுத்தலை, உங்களுடைய வேண்டுதலில் நான் இப்போது நல்லா இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம. அதே மாதிரி என்னுடைய உயிர் மூச்சு இருக்கிற வரலும் ஏதோ ஒரு பிறவியில் நம்ம ஏதோ ஒரு கடவுள் கொடுத்தது அந்த சிவபெருமானுடைய அருளாலையும் சரி, மக்களுடைய பக்தினாலும் சரி, நான் நல்லா இருக்கிறேன். இப்போது தொடர்ந்து எல்லோருக்குமே என் உயிர் மூச்சு இருக்கிற வரலுமே எங்கெங்கே ஜீவராசி இருக்குதோ தினைக்கும் தினைக்கும் காலையிலையும் சரி, சாயந்தரம் சரி, எங்கள் பசங்க, நம்மளுடைய டீம் பசங்க போகும்போதும் சரி, வரும்போதும் சரி, எல்லா உயிர்களுக்கும், ஏன்னா நான் புதுசாக ஒரு அவதாரம், புதுசாக பிறந்திருக்கிற மாரி எனக்கு தோணுது. அதனால் எல்லா இடத்துலையும் இதுமாரி பண்ணணுன்னு ஒரு ஆசை. நாயோ சரி, மாடோ சரி, பறவைகளோ சரி, எல்லோருக்குமே நம்மளால் முடிஞ்சு ஒரு நாள் ஏதோ உணவு அளிக்கணும் அப்படின்ட்டு புதுசாக இந்த இதுவை வேலையை துவங்கிட்டு இருக்கிறோம். மக்களுடைய சப்போர்ட்னாலையும் சரி, கடவுளுடைய அருளாலையும் சரி, இது மேலும் மேலும் பெருசுப்படுத்துவோம். அதேமாரி இன்னும் நம்மளுடைய ஆன்மீக பணி இது மேலும் மேலும் டபுளாக தான் மக்களுக்கு போய் சேரணும் கண்டி இதாக. அதனால் ஒரு 3 மாதம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த 3 மாதம் ரெஸ்ட் எடுத்தாலும் நம்மளுடைய ஆன்மீக பணி சிவபெருமானுக்கு கோவில் கட்டுறது கட்டுறது தான். அது எப்படியா இருந்தாலும் கட்டி முடிச்சிடணும். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் மிக மிக நன்றி. ஃபோன் எடுக்காமல் இருக்கிறதுனால என்னை மன்னிச்சிடுங்க. சிவாய நம. ஓம் நம சிவாய. பாய்.